Hello friends, welcome to Velrajan Crime Diaries. Malayala cinema துறையோட கருப்பு பக்கம், இருண்ட பக்கத்தை வெளிக்கொண்டு வர்ற மாதிரி ஜஸ்டிஸ் ஹேமா அப்படிங்கிற நீதிபதி தலைமையில் பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கமிட்டி அமைச்சு சினிமா துறைக்கு, கேரளா சினிமா துறைக்கு பின்னாடி பெண்களுக்கு என்ன மாதிரிலாம் கொடுமைகள் செய்யப்படுது, அதுவும் என்ன மாதிரிலாம் பாலியல் வன்கொடுமை செய்யப்படுது, பெண்களோட அடிப்படை உரிமைகள் என்ன மாதிரிலாம் பறிக்கப்படுது, ஒட்டுமொத்தத்தில் பெண்கள் இந்த சினிமா துறையில எந்த மாதிரிலாம் அஃபெக்ட் ஆகுறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரிலாம் கொடுமைகள் நிகழுதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக பல வருடங்களுக்கு முன்னாடி இவங்க தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் அவங்க ரிப்போர்ட்டை கேரளா கவர்மெண்ட் கிட்ட சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல ஒரு பகுதி இப்போ வெளியில வந்திருக்கு. இந்த ரிப்போர்ட்டை படிக்கும் போதே தெரியுது, நம்ம ரெண்டரை மணி நேரம் பார்க்குற சினிமா வேற, அந்த சினிமாக்கு பின்னாடி பெண்கள் படுற இன்னல்கள் உண்மையிலேயே நம்ம வார்த்தையால கூட விவரிக்க முடியாது. ஏற்கனவே சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றி மக்கள்கிட்ட ஒரு தவறான எண்ணம் இருக்கு. சினிமாவில் இருக்கவங்களாம் இப்படி தான் பேடாக பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. பட் இந்த ஹேமா, ஜஸ்டிஸ் ஹேமாவோட அறிக்கையை பார்க்க விட்டு ஒருவேளை மக்கள் நினைக்கிறது கூட உண்மையா அப்படிங்கிற அளவு கூட தோண ஆரம்பிக்குது. அப்படி இந்த ஹேமா கமிட்டி அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, எதுக்காக கேரளா கவர்மெண்ட் இந்த ஜஸ்டிஸ் ஹேமா தலைமையில் ஒரு கமிட்டி அமைச்சு விசாரிக்க சொன்னாங்க, அவங்க அறிக்கையை எந்த வருடம் தாக்கல் பண்ணாங்க, எதுக்கு இத்தனை வருடம் கழிச்சு அந்த அறிக்கை வெளியில வந்தது, அந்த அறிக்கையில என்ன மாதிரிலாம் கொடுமைகள் செய்யப்பட்டிருக்கு, யாரு எந்த பெண்களுக்கு அகேன்ஸ்டா என்ன மாதிரிலாம் கொடுமை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த டீடைல்டு ரிப்போர்ட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் தொடர்ந்து பார்க்கும்போது என்னடா ஒரு டாக்டர் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்க அங்கே வச்சு கொள்றீங்க, ஒரு நர்ஸ் வேலை பார்க்குறாங்க அங்கே வச்சு கொள்றீங்க, ஒரு ஸ்கூல் படிக்கிற மாணவி ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கா மாடியிலேருந்து விழுந்து செத்து போயிட்டா தற்கொலைங்கிறீங்க, இப்படி எங்க பார்த்தாலும் நம்ம வேலையை எங்க செய்யணுமோ அங்கேயே போய் செய்யற இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை, நம்மளுக்கு ஒரு அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படுதுன்னா உண்மையிலே நம்ம நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா அப்படிங்கிற கொஸ்டின் கூட எல்லார் மனசுலையும் தோண ஆரம்பிக்குது. ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்ல அப்படி என்ன சொல்லப்பட்டிருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பிரச்சனை ஃபர்ஸ்ட் எங்க இருந்து ஆரம்பிச்சிச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் பாவனா அப்படிங்கிற ஒரு மலையாள ஆக்ட்ரஸ் அவங்க ஷூட்டிங்க்கு போயிட்டு கார்ல வந்துட்டு இருக்கும்போது அந்த காரை வழிமறைச்சி அஞ்சு பேர் அவங்கள பாலியல் வன்கொடுமை பண்ணாங்க. அதோட மட்டுமல்லாம அவங்களுக்கு கொடுக்குற பாலியல் தொந்தரவை வீடியோவை எடுத்து கூட ரிலீஸ் பண்ணாங்க. இதை பத்தியான விசாரணை பல வருடங்களா கேரள நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. அதுல முதன்மை குற்றவாளியா கருதப்படுற திலீப் அப்படிங்கிற இன்னொரு ஆக்டர் இருக்காரு. இந்த பாவனா என்ன சொல்றாங்க, திலீப் தான் இந்த அஞ்சு பேரையும் நியமிச்சு என்ன இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாருங்கிற மாதிரி சொல்றாங்க.
இந்த வழக்கு இப்போ வரைக்கும் கேரளா நீதிமன்றத்தில் போயிட்டு இருக்கு. இதுக்குரிய சரியான தீர்ப்பு இன்னுமே சொல்லப்படலை. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் இந்த வழக்கு கேரளா திரைத்துறையிலும் சரி கேரளா மக்கள்கிட்டையும் ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வை ஏற்படுத்துது. என்னடா ஒரு ஃபேமஸான நடிகையே ஷூட்டிங் போயிட்டு வரும்போது இவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா சாதாரண பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வர ஆரம்பிக்குது. அப்ப இந்த சினிமா துறையில ரொம்ப பிரபலமா இருக்கிற பத்து பெண்கள் சேர்ந்து டபிள்யூ சி சி அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது உமன் இன் சினிமா கலெக்டிவ்னு சொல்றாங்க. இதுல மெயினான மெம்பர்ஸ் யார் இருந்தாங்க அப்படின்னா மஞ்சு வாரியர், பார்வதி, ரிமா கலிங்கல், அதுக்கப்புறம் ரம்யா நம்பீசன் அப்படின்னு மொத்தம் ஒரு பத்து பேர் சேர்ந்துதான் டபிள்யூசிசிங்கிற இந்த அமைப்பை ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் உருவாக்குனாங்க. இப்போ இந்த டபிள்யூசிசி என்ன பண்றாங்க, கேரளாவோட கவர்மெண்ட் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி திரைத்துறையில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஈவன் இப்போ நீங்க பார்த்தது ஒரு சாம்பிளான இன்சிடென்ட் தான், ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் பார்த்தா தெரியும் எவ்வளவு பெண்களோட அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படுது, அங்க பெண்கள் பாதுகாப்பே இல்லாம ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, பாலியல் வன்கொடுமையும் ரொம்பவே அதிகப்படுத்துது. அதனால இந்த சினிமா துறையில பெண்கள் என்ன மாதிரிலாம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக நீங்க ஒரு கமிட்டி அமைச்சு அதை விசாரிக்கணுங்கிற மாதிரி கேரளா கவர்மெண்ட் கிட்ட இந்த டபிள்யூசிசிங்கிற அமைப்பு ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்குறாங்க. இனிஷியலா கேரளா கவர்மெண்ட் இது ரொம்ப பெருசா எடுத்துக்கல. பட் எதிர்கட்சிகள் கொடுத்த அழுத்தம் காரணமா இந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதுனால அப்ப அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக ஹேமா அப்படிங்கிற ஒரு நீதிபதி தலைமையில ஒரு கமிட்டியை உருவாக்குறாங்க. மொத்தம் அந்த கமிட்டியில மூணு பேர் இருக்காங்க. அதோட தலைமை இந்த ஜஸ்டிஸ் ஹேமாங்கிற நீதிபதி, அதுக்கப்புறம் சாரதாங்கிற ஒரு ஆக்ட்ரஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் இன்னொரு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்து திரைத்துறையில பெண்களுக்கு என்ன மாதிரிலாம் கொடுமைகள் நடக்குது அப்படிங்கிறத விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொடுமைகள் மட்டுமல்ல, ஷூட்டிங் போற ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, அங்க அவங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் இருக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சேஃபான இடத்துல ட்ரெஸ் மாத்துறதுக்கு இடம் இருக்கா, ஒரு ப்ராப்பரா யூஸ் பண்றதுக்கு டாய்லெட் இருக்கா, பெண்களை டிக்னிட்டியோட நடத்துறாங்களா, மரியாதையோட நடத்துறாங்களா, ஒரு பெண் சினிமா துறைக்கு ஷூட்டிங்னு போயிட்டு வந்தா நார்மலா ஆஃபீஸுக்கு போயிட்டு வர மாதிரி சேஃபா போயிட்டு வர முடியுமா அப்படிங்கிற பல ஆங்கிள் அவங்க விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சினிமா துறையில வேலை பார்க்குற சீனியர் ஆக்ட்ரஸ்லேருந்து ஜூனியர் ஆக்ட்ரஸ் வரைக்கும் எல்லாத்தையும் தனித்தனியாக கூப்பிட்டு இன்டர்வியூ பண்றாங்க. பாதிப்பு அடைஞ்சவங்க, ஈவன் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு அவங்களோட பாதிப்பை பற்றி வெளியில சொல்லாமல் இருந்தவங்க அப்படின்னு எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணி ஒன் டு ஒன் மீட்டிங் மாதிரி வைக்கிறாங்க. பட் இந்த ஹேமாங்கிற ஜஸ்டிஸ் சொல்ற உறுதிமொழி என்ன அப்படின்னா, நீங்க என்ன தகவல் வேணாலும் சொல்லலாம், பட் உங்க பேர் கண்டிப்பா வெளியில வராது. Because நீங்க சொல்ற ஒவ்வொரு தகவலும் இந்த சினிமா துறையில இருக்க கருப்பு ஆடுகளை கண்டுபிடிச்சு அந்த துறையை சீரமைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஸோ தைரியமா முன் வந்து சொல்லுங்கிற மாதிரி நிறைய பேர்கிட்ட இன்டர்வியூ பண்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்கள் ஒட்டுமொத்த சினிமா துறையே சல்லடை போட்டு அனலைஸ் பண்ணி ஃபைனலாக ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் கேரளா கவர்மெண்ட் கிட்ட இந்த ரிப்போர்ட் அவங்க சப்மிட் பண்றாங்க.
அவங்க சப்மிட் பண்ணும்போதே ஒரு டிஸ்க்ளைமர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் நிறைய தனிப்பட்ட இண்டிவிஜுவலை பற்றி நான் சொல்லியிருக்கேன், இந்த ரிப்போர்ட் முழுமையாக வெளியில் வந்தால் நிறைய பேரோட ரெப்புடேஷன், மானம், மரியாதை போகிறது கூட வாய்ப்பு இருக்குது, அதனால் இதை பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கிற மாதிரி ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டு தான் கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷம் கவர்மெண்ட் கிட்ட அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் வரைக்கும் அந்த ரிப்போர்ட்டை பற்றி ஒரு தகவல் கூட கவர்மெண்ட் வெளியில. பட் இந்த மீன் டைம் அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்ட சில விஷயங்களை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக தனியாக ஒரு கமிட்டி கூட நியமிச்சதா சொல்றாங்க. பட் இது வரைக்கும் அந்த ரிப்போர்ட்டை ஏன் அவங்க வெளியிடல அப்படின்னா, கேரளா திரையுலகத்தில் இருக்க பல பிரபலமான நடிகர்களோட மானம், மரியாதை, ரெப்புடேஷன் எல்லாம் போயிடும் அப்படிங்கிறதுனால அதை பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சுட்டு இருந்தாங்க. சரி, அப்படி பாதுகாப்பு வச்சுட்டு இருந்த அந்த ரிப்போர்ட்டை இப்போ எதுக்குப்பா வெளியிட்டீங்க அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துல தான் ரெண்டு மூணு ஜேர்னலிஸ்ட் செஞ்சுட்டு ஆர்டிஐ ஃபைல் பண்றாங்க. அந்த ஆர்டிஐல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரிப்போர்ட்டை நாங்க படிச்சாகணும், அஞ்சு வருஷம் ஆச்சு, அந்த ரிப்போர்ட்டை பத்தி எதுக்கு கவர்மெண்ட் வெளியிடலைங்கிற மாதிரி ஒரு ஆர்டிஐ ஃபைல் பண்ண விட்டு இப்போ கவர்மெண்ட்டுக்கு வேற வழியே இல்லாம அந்த ரிப்போர்ட்டை அவங்க வெளியிடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. பட் இங்கேயும் கவர்மெண்ட் ரொம்ப கிளவரா ஒரு விஷயம் பண்றாங்க. இனிஷியலா ஹேமா கமிட்டி இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணும்போது மொத்தம் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது பக்கங்கள் இருந்தது. பட் அதை எடிட் பண்ணி ஜஸ்ட் ஒரு செவன்டி பேஜஸ் டாக்குமெண்ட்டை மட்டும்தான் இப்போ மீடியாவில் அதில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் இந்த செவன்டி பேஜ் டாக்குமெண்ட்டை படிக்கும் போதே எல்லாத்துக்கும் தலை சுத்திருச்சு. நம்ம பார்க்குற சினிமாக்கு பின்னாடி இவ்வளவு கொடுமைகள் இருக்கானே, ஒட்டுமொத்த மலையாள இண்டஸ்ட்ரியோட மானத்தையே வாங்குற மாதிரி தான் அந்த ரிப்போர்ட் இருக்கு. அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்ட முக்கியமான விஷயங்களை நான் சொல்றேன். முதல் பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய இண்டிவிஜுவலை பத்தியும் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவரால் அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். அந்த ரிப்போர்ட்ல பெண்களுக்கு அகேன்ஸ்டா நிறைய பாலியல் கொடுமை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கேஸ்டிங் கவுச்சுன்னு நம்ம அந்த வார்த்தையை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெண்ணுக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வேணும் அப்படின்னா அந்த பெண் பாலியல் உறவுக்கு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த சினிமா வாய்ப்பை கொடுப்பாங்க. அந்த மாதிரி கேஸ்டிங் கவுச்சுங்கிற பல விஷயங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் இன்னுமே நடந்துட்டு இருக்கு. ஈவன் சினிமா இண்டஸ்ட்ரியில் கேஸ்டிங் கவுச் மட்டுமல்ல, ஷூட்டிங்கில் கூட ஓ வேலை பார்க்குற சில கோ ஆக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு பெண்களோட அனுமதி இல்லாமல் அவங்க உடை மாத்திர அறைக்கு போகிறாங்க. அங்கே போய் அவங்கக்கிட்ட பாலியல் வன்கொடுமைக்கு ஈடுபடுறது கூட முயற்சி பண்ணுறாங்க. இந்த மாதிரி பெண்களுக்கு ஒரு சேஃப்டியே இல்லாத ஒரு நிலைமை தான் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்குங்கிற மாதிரி முதல் பாயிண்டா சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதா, இதுல நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டா கூட யாருமே வெளியில வந்து தைரியமா கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ரெடியா இல்லை. Because இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறது எல்லாமே பெரிய பெரிய ஆக்டர் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அகேன்ஸ்டாக கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணால் அவங்களோட ஃபேன்ஸ் கிட்ட இருந்து தங்களோட உயிருக்கு கூட ஆபத்து வரும் அப்படின்ட்டு நிறைய பெண்கள் இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாமல் வந்திருக்காங்க. பட் சில பேர் மட்டும் ஒன் டு ஒன் டிஸ்கஷனில் சில முக்கியமான தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் அதில் சொல்லப்பட்டிருக்க இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மலையாள திரைப்பட துறையவே சில ஒரு சின்ன கும்பல் தான் ரன் பண்ணிட்டாங்கிற மாதிரி சொல்றாங்க. சில ஃபேமஸான ப்ரொடியூசர் ஒரு ரெண்டு பேர், ஃபேமஸான ஆக்டர் ரெண்டு பேர், இந்த மாதிரி பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்க ஒரு குறுகிய வட்டத்தை சேர்ந்த ஒரு பத்து பேர் தான் இந்த மலையாள சினிமாவையே ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்கன்னு அந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. மேலும் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இப்போ நார்மலாக ஒரு பெண் ஆஃபீஸுக்கு ஐடிக்கு வேலைக்கு போனால் ஆல்மோஸ்ட் அங்கேயும் நிறைய கிரைம் நடக்குது. பட் சில பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கு. அதாவது அந்த பெண்களுக்கு தேவையான உடை மாற்றும் இடையோ, ஈவன் நிறைய ஆஃபீஸில் கூட பெண்கள் குளிக்கிறதுக்கு பாத்ரூம் இருக்கு. அதுக்கப்புறம் சேஃப்டியாக அவங்க பாத்ரூம் யூஸ் பண்ணுறதுக்கோ இல்லை உடை மாற்றுறதுக்கு ஈவன் சில ஆஃபீஸில் கூட தூங்குறதுக்குரிய என்விரான்மெண்ட் அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கு. பட் இந்த மாதிரி ஷூட்டிங்க்கு போகும்போது பெண்களுக்கு தேவையான அடிப்படை வசதியே சரியா இல்லைங்கிறாங்க. ப்ராப்பரான டாய்லெட் இல்லை, பெண்கள் உடை மாத்துறது கூட சரியான அறைகள் தரப்படுறதில்ல. அதுவும் பெரிய ஆக்ட்ரஸ்னா கேரவன் தராங்க. பட் சின்ன சின்ன ஜூனியர் ஆக்ட்ரஸ் வரும்போது ஏதோ ஒரு ரூமுக்குள்ள போய் மாற்றிக்கோங்கிறாங்க. ஈவன் சில டைம் அந்த ரூம்ல தாழ்பால் கூட இருக்கிறது இல்லை. அந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் இந்த ஷூட்டிங் பாட்டில் இருக்குங்கிறாங்க. இந்த ஜெண்டர் பார்ஷியாலிட்டி அப்படிங்கிறது நிறையவே இருக்குங்கிறாங்க. ஒட்டு மொத்தத்தில் இந்த மலையாள திரையுலகம் ஆணாதிக்கம் நிகழ்ந்ததா இருக்கு. பெண்கள் நசுக்கப்படுறாங்க, அடிப்படை உரிமைகள் இல்லாம, பாதுகாப்பு இல்லாம, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளப்பட்டு ஒரு பெண் ஒரு சினிமாவில் போய் நடிச்சிட்டு வர்றது பெரிய விஷயமா இருக்கு சார். பாதுகாப்பே இல்லாத இடம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒட்டு மொத்தத்தில் அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. நிறைய பெண்கள் அவங்களோட கான்ஃபிடென்ஷியல், அவங்களோட பாதுகாப்பு கருதி அவங்க பேரை வெளியிட விரும்பல. பட் இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறதுல சில பெண்கள் தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. எங்க பேரை போடுங்க, எங்களுக்கு யாரு பாலியல் வன்கொடுமை பண்ணா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் சொல்றோம்னு சொல்லிட்டு சில பேரை டைரக்டாகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமா சொல்லப்படுற சில விஷயங்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்ரீலேகா மித்ரா அப்படிங்கிற ஒரு ஆக்ட்ரஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் பலேரி மாணிக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தோட டைரக்டர் பேர் ரஞ்சித் பாலகிருஷ்ணன். ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போதே இந்த பெண்கிட்ட அவர் பல முறை தவறாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காரு, பல டைம் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காரு. பட் அப்போ என்னால் இதை வெளியில சொல்ல முடியல. பட் இந்த கமிட்டி முன்னாடி இப்போ என்னால் தைரியமாக சொல்ல முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீலேகாங்கிற இந்த ஆக்ட்ரஸ் ரஞ்சித் பாலகிருஷ்ணங்கிற டைரக்டர் மேல ஒரு பாலியல் வன்கொடுமை புகார் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரேவதி சம்பத்ங்கிற ஆக்ட்ரஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு பேர் மேல அவங்க பாலியல் குற்றம் சொல்றாங்க. சித்திக் அப்படிங்கிற ஒரு ஆக்டர், அதுக்கப்புறம் ரியாஸ் கான் அப்படிங்கிற இன்னொரு ஆக்டர் மேலேயும் சொல்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஷூட்டிங் ஸ்பாட்ல வச்சு என்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டாங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல சித்திக் அப்படிங்கிறவர் அம்மா அப்படிங்கிற அமைப்புல ஜெனரல் செக்ரட்டரியா இருக்காரு. அம்மாங்கிறது என்ன, இப்போ நம்ம ஊர்ல நடிகர் சங்கம் இருக்கிற மாதிரி இங்க கேரளாவில் வந்து அசோசியேஷன் ஆஃப் மலையாளம் மூவி ஆர்டிஸ்ட்ங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுல அவர் ஜெனரல் செக்ரட்டரியா இருந்திருக்காரு. சித்திக் மேல எப்போ இந்த பாலியல் குற்றம் சுமத்தப்பட்டதோ அப்பவே அவர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இந்த ஹேமா கமிட்டியில இப்போ ரீசெண்டா நடந்ததோட மட்டுமல்லாம ஈவன் பழைய ஆக்ட்ரஸ் கூட பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டை ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள், கீதா விஜயன் அப்படிங்கிற ஒரு ஆக்ட்ரஸ் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் வருஷம் சஞ்சாத்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த படத்தோட டைரக்டர் துளசிதாஸ் அப்படிங்கிற ஒரு நபர் இவங்க கிட்ட பாலியலா தொந்தரவு கொடுத்துருக்காரு, நிறைய கொடுமை பண்ணியிருக்காரு. என்னால் அப்போ அதை வெளியில சொல்ல முடியல, பட் இப்போ இந்த கமிட்டி வந்ததுனால தைரியமா நான் சொல்றேங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ தேவிகாங்கிற ஒரு ஆக்டர், இதுக்கு முன்னாடி கீதா விஜயன் துளசிதாஸ்ங்கிற எந்த டைரக்டர் மேல குற்றம் சுமத்துனாங்களோ இப்போ இந்த ஸ்ரீ தேவிகாங்கிற பெண்ணும் அதே டைரக்டர் மேல தான் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷம் அவர் கூட ஒரு படத்துல ஒர்க் பண்ணும்போது என்கிட்ட பாலியல் அத்துமீறல் பண்ணாரு, அதனால இந்த துளசிதாஸ் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்களும் அந்த கமிட்டியில ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் மினு அப்படிங்கிற ஒரு ஆக்ட்ரஸ் நிறைய பேர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெயசூர்யாங்கிற மாதிரி ஒரு ஆக்டர் இருக்காரு, அதுக்கப்புறம் மணியன் பிள்ளா ராஜுங்கிற ஒரு ஆக்டர் இருக்காரு, அதுக்கப்புறம் எடவேலி பாபு, இவங்க மூணு பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் ஒரு ப்ரொடக்ஷன் ஒரு படம் ரன் பண்ணும்போது இவங்க கிட்ட பாலியல் அத்துமீறல் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் இவங்க அதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை மட்டுமல்ல, முகேஷ் அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான ஆக்டர் உங்களுக்கு தெரியும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மாங்கிற இந்த நடிகர் சங்க அமைப்பில் நீங்கள் மெம்பர் ஆகணும் அப்படின்னா ஏன் கூட பாலியல் ரீதியான உறவு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி டைரக்டாகவே ஒரு டிமாண்ட் வச்சதா மினுங்கிற இந்த ஆக்ட்ரஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அம்ருதா அப்படிங்கிற ஒரு ஆக்ட்ரஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வி ஏ ஸ்ரீகுமார் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைரக்டர் இருக்காரு, அதுக்கப்புறம் பாபுராஜ் ஜேக்கப்ங்கிற ஒருத்தர் இருக்காரு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட பல முறை பாலியல் அத்துமீறல் பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னொரு குற்றமும் சுமத்திருக்காங்க. அதுக்கப்புறம் சந்தியாங்கிற ஒரு இன்னொரு ஆக்ட்ரஸ் முகேஷ்ங்கிற இன்னொரு ஆக்டர் மேல அவங்களும் பாலியல் குற்றம் சுமத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கோழிக்கூடு அப்படிங்கிற ஊரை சேர்ந்த ஒரு ஆண் இந்த டைரக்டர் ரஞ்சித் பாலகிருஷ்ணன் மேல இன்னொரு பாலியல் கம்ப்ளைண்ட்டும் பதிவு பண்ணியிருக்காரு. சொல்லப்பட்ட இந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய பனிக்கட்டையில உடைஞ்சு போன ஒரு சின்ன துண்டு மாதிரி தான். ஆக்சுவலி நீங்க திங்க் பண்ணி பாருங்க, மொத்தம் இருநூத்தி அறுபத்தொன்பது பக்க அறிக்கை இருக்கு. அதுல ஜஸ்ட் எடிட் பண்ணி இதை மட்டும்தான் பப்ளிக்கு கொடுக்க முடியும்னு ஒரு அறுபத்தொன்பது பக்க அறிக்கை மட்டும் கொடுத்துருக்காங்கன்னா அந்த ரிமைனிங் பக்கத்துல எவ்வளவு பெரிய ஆக்டர்ஸ்லாம் இதுல இருப்பாங்கன்னு நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. Because இதுல டைரக்டா சொல்லப்பட்ட அந்த நேம் எல்லாமே சின்ன சின்ன ஆக்டர் டைரக்டர்ஸ் அப்படிதான். பட் இதுல பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் கூட மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேபி எல்லாரோட பேரும் வெளியில வந்தா அவங்களோட பேருக்கு களங்கம் ஏற்படும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் இந்த ரிப்போர்ட்டை எடிட் பண்ணி வெறும் அறுபத்தொன்பது பக்கமா வெளியிட்டிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் ரொம்ப அபிஷியலா வரவிட்டு இப்போ அந்த கேரளா திரைத்துறை மேல எல்லாருமே குற்றம் சுமத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அம்மாங்கிற அந்த நடிகர் சங்க அமைப்போட தலைவராக இருக்கிற சூப்பர் ஸ்டார் மோகன்லால் என்ன பண்றாரு, உடனே அந்த பதவியிலிருந்து ரிசைன் பண்றாரு. அதுக்கப்புறம் மலையாளத்துல நிறைய சூப்பர் ஸ்டார் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் இந்த கமிட்டியை பத்தி அவங்களோட ஒப்பீனியன் என்னங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பிருத்திவிராஜ் சுகுமாரன்கிற ஃபேமஸான ஆக்டர் என்ன சொல்றாருன்னா, உண்மையிலேயே இந்த அறிக்கையை படிக்கும்போது எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்து, இவ்வளவு விஷயம் இவ்வளவு கொடுமை பெண்களுக்கு நடந்திருக்கானே, இவர் தெரிஞ்சு சொல்றாரா இல்லை தெரியாம சொல்றாரான்னு எனக்கு தெரியல. பட் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அறிக்கையை நல்லா விசாரிச்சு உண்மையிலே இந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயம் உண்மையான விஷயமா இருந்தா இதுல குற்றம் சுமத்தப்பட்ட எல்லாத்துக்குமே சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் அதே டயத்துல இந்த பிருத்திவிராஜ் இன்னொரு ட்ரிக்கும் வச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுல நிறைய பெண்கள் தவறா கூட குற்றம் சுமத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாராவது ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு நிரூபிக்கப்பட்டா அவங்க மேலேயும் சரியான நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த பெண்களை பத்தியும் அவர் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. டொவினோ தாமஸ் அப்படிங்கிற ஃபேமஸான ஆக்டர் என்ன சொல்றாரு, உண்மையிலேயே இந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்ட உண்மைகள் அது எல்லாமே நிஜமா இருந்துச்சுன்னா இது this is the time to clean up the Malayalam industry. அதில் சொல்லப்பட்டிருக்க எல்லாத்துக்கும் தண்டனை கொடுத்து இதை ஒரு கிளீன் இண்டஸ்ட்ரியாக மாற்ற வேண்டியது நம்மளோட கடமை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ரேவதி அப்படிங்கிற ஃபேமஸான ஆக்ட்ரஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம தமிழில் கூட நிறைய படம் நடிச்சிருக்காங்க. ஓகேப்பா, மலையாளம் இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, பட் அதில் ரெண்டு சூப்பர் ஸ்டார்னு சொல்லப்படுற மோகன்லால் அண்ட் மம்மூட்டி சார் இவங்க ரெண்டு பேருமே ஏன் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருக்காங்க அப்படிங்கிறதாம் எல்லாத்துக்கும் இருக்கிற கொஸ்டின். மோகன்லால் அவராட்ட ரிசைன் பண்ணி போயிட்டாரு. பட் இந்த அறிக்கையில் சொல்லதை பற்றி அவங்க ஒரு கமெண்ட்டும் கூட கொடுக்கல. ஒரு அறுபத்தொம்போது பக்க அறிக்கையிலேயே இவ்வளவு விஷயங்கள் வெளிப்படுதுன்னா, மொத்தமாக இருக்கிற அந்த முந்நூறு பக்க அறிக்கை வெளியில் வந்துச்சுன்னா மலையாள இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா ஆக்டரோட பேருமே கெட்டு போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்கிறது மட்டும் கிளியராக தெரியுது. பட் எதுக்காக கவர்மெண்ட் இவ்வளோ பெரிய அறிக்கையை எடிட் பண்ணி அந்த அறுபத்தொம்போது பக்கமாக வெளிப்பட்டாங்க அப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் இருக்கிற கொஸ்டின். யாரை காப்பாற்றுறதுக்காக, யாரத்தோட மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காக, யாரோட ரெப்புடேஷனை காப்பாற்றுறதுக்காக கவர்மெண்ட் இந்த அறிக்கையை எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதான் இப்போ எல்லாத்துக்கிட்டும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின். சரி, ரிமைனிங் அறிக்கையில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். பட் இந்த இதில் குற்றம் சமத்தப்பட்ட ஒரு பத்து பேருக்கு மேலே குற்றம் சுமத்திருக்காங்க. அவங்க எல்லார் மேலேயும் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்குமா, போலீஸ் எல்லார் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணி அவங்களுக்கு தண்டனை கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். பட் அந்த ரிமைனிங் அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, அந்த ரிமைனிங் அறிக்கையில் சொல்லப்பட்ட குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை, அவங்க பேர் கடைசி வரைக்கும் வெளியில வருமா வராதா அப்படிங்கிறதா இப்போ மக்கள் கிட்ட மட்டுமல்ல சினிமா துறையில பாதிக்கப்பட்ட எல்லா பெண்கள் கிட்டையும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின். மலையாளம் இண்டஸ்ட்ரி இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துக்கிட்டு கிளீனப் பண்ணி ஒரு கிளீனான இண்டஸ்ட்ரியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை இந்த சினிமாவில் இருக்கிற பெரிய பெரிய ஆளுகளை நாங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சி திரும்ப திரும்ப பண்ணாங்கன்னா கடைசி வரைக்கும் எந்த உண்மையும் வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, மலையாள இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நிறைய இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி நடக்கலாம். அதுக்குரிய இந்த மாதிரி கமிட்டி வச்சு விசாரணை பண்ணி பார்த்தா தான் பல உண்மைகள் வெளியில் வரும். சரி, ஓகே, நம்ம தமிழ் சினிமாவில் நடக்கலாம், ஹிந்தி சினிமாவில் நடக்கலாம், சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் இது நடக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. Because நிறைய சினிமா இண்டஸ்ட்ரியில் போயிட்டு இந்த மாதிரி பெண்கள் கிட்ட பாலியல் குற்றம் நடக்கிறாங்க, கேஸ்டிங் கவுச்லாம் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறது சினிமாங்கிறது ஒரு ஃபேமஸான மீடியம், அதனால அதை பற்றி வெளியில் தெரியுது, எல்லா துறையிலையும் இது நடக்குதுங்கிறாங்க. அவங்க சொல்கிற மாதிரி நிறைய துறையில் இது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சினிமா கொஞ்சம் பாப்புலரானால ரொம்ப ஈஸியாக வெளியில் தெரியுது. பட் இந்த அளவுக்கு மற்ற துறையில் இருக்குமா அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியாது.
ஆப்வியஸ்லி எல்லா துறையிலையும் பெண்களுக்கு அகைன்ஸ்டா பாலியல் கொடுமையும் அவங்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளும் பறிக்கப்படுறது உண்மைதான். இதுக்கப்புறம் இந்த மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்ப்போம். உண்மையிலே இதில் சொல்லப்பட்ட அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்குமா? ரிமைனிங் அறிக்கையில் சொல்லப்பட்ட பெரிய பெரிய ஸ்டார்ஸோட பேர்லாம் வெளியில் வருமா? இல்லை இது ஒன்றுமே இல்லாமல் அப்படியே ஒரு வாரம் பேசிட்டு மறந்துட்டு போயிடுவாங்களான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.